பிஎஸ்எஃப்ஐ அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா இந்த வந்து 90th national billiards snooker சாம்பியன்ஷிப்பை host பண்ணுறதுக்கு கடந்த முறை இண்டோரில் வந்து நான் பிட் பண்ணிட்டு வந்தோம். 15 ஃபார்மேட்ஸில் டோர்னமெண்ட்ஸு, மோர் தென் 1200 பிளேயர்ஸ் வந்து வர போகிறாங்க. அவங்களுக்கு தங்குற வசதி, உணவு, அவங்களுக்கு வந்து லாஜிஸ்டிக்ஸ், அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வசதிங்க, எல்லா வசதியும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பெரிய டாஸ்க் இது. இதுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் வந்து இவங்களெல்லாம் ஏன் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன், எல்லாமே அவங்களோட பார்ட் வந்து நான் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ எஸ்டிஐடி வந்து இந்த வென்யூ வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபென்டாஸ்டிக் வென்யூ. கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கிராண்ட் வந்து கொடுக்குறேன்ட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பிஎஸ்எஃப்ஐ வந்து இந்த சான்ஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு. நவம்பர் 21 ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இன்னைக்கு முடிஞ்சிச்சு கிறிஸ்மஸ். கிட்டத்தட்ட வந்து 35 டேஸ். அது வந்து நடுவில் ஒரு 2 நாள் வந்து கடுமையான மழை, உங்களுக்கு தெரியும், சென்னையில் ஃபுல்லாக வெள்ளைக்காடு மாதிரி இருந்தது இந்த ஏரியா. இந்த ஏரியாவிலேருந்து தண்ணி எடுத்து ஷட்டில் சர்வீஸ் கொடுத்து பிளேயர்ஸ், ரெஃப்ரிஸ் எல்லாம் அவங்க ரூம்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த டோர்னமெண்ட்டை ஆன் ட்ராக் மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு வந்து 24/7 உழைச்சி 25th முடிகிற அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ அதுவும் நான் இந்த நேரத்தில் வந்து எங்கள் டீமுக்கு வந்து நன்றி கடன் பட்டேன். என்னோட தலைமைன்றா இருந்தால் கூட டீம் வந்து ஒர்க் பண்ணதுனால தான் நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். தமிழ்நாடோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து 4 டைட்டில் ஆக்சுவலாக வர வேண்டியது, 3 டைட்டில் ஆக்சுவலாக வந்து சப் ஜூனியர்ஸ் பாய்ஸ் வந்து சைஃப் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஜூனியர்ஸ் billiards கேர்ள்ஸ் வந்து ஸ்ருதி, சீனியர் billiards வந்து அனுபமா ராமச்சந்திரன். இப்போ வந்து 2 சில்வர், 3 சில்வர் ஆக்சுவலாக வந்து வருண்குமார் ஃப்ரம் மாஸ்டர்ஸில் வந்து சில்வர், அனுபமா ராமச்சந்திரன் 15 ரெட்டும் 6 ரெட் லேடிஸ் ஸ்னூக்கர்லையும் அவங்க வந்து சில்வர் அடிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தா தமிழ்நாடு பர்ஃபார்மன்ஸும் ஓகே. பட் இன்னும் நாங்கள் இதை விட நாங்கள் வந்து சந்தோஷப்பட விரும்பலை. நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னும் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து national லெவலில் வந்து நம்ம பிளேயர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ண வைப்போம். அவங்களுக்கான அந்த ஃபுல் சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்ன்றதுல இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் நாங்கள் வந்து எஸ்டிஏடியில் ஒரு இப்போ பிளேஸ் கேட்டிருக்கோம். பிளேஸ் கேட்டு அவங்களுக்கு நல்ல இன்டர்நேஷ்னல் செட்டப்பில் ஒரு 6 டேபிள்ஸ் போட்டு அவங்களுக்கு கண்டிஷன்ஸ் டெவலப் பண்ணி கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை. அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஏன்னா வந்து கூடிய விரைவில் அந்த இடம் வரா மாதிரி இருக்குது. ஸோ 6 டேபிள்ஸ்க்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம். ஸோ அவங்க நல்ல செட்டப்ஸ் கொடுக்க சொல்ல, நல்ல ப்ராக்டிஸ் கண்டிஷன்ஸ் கொடுக்க சொல்ல, அவங்க வந்து ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் இயரும் வந்து ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்போ இல்லை ஒரு பூல் சாம்பியன்ஷிப்போ ஏதோ ஒன்று தமிழ்நாட்டில் நடக்கும். எங்கள் கமிட்டி இருக்கிறவருக்கும் நாங்கள் இந்த கேமுக்கு வந்து தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு இருப்போம்ன்றதுல இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து பெருமையோடு சொல்லி கடமைப்பட்டோம்.
சென்னையில் வந்து அது நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக வந்து இந்த டீம்ல இருக்கிறவங்க அனைவருமே வந்து சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புயல் வெள்ளம் இருந்த நேரத்திலையும் தொடர்ந்து ஒரு 30 நாட்களுக்கு மேலாக 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டிகள், அதில் இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களிலும் இருந்து 300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் அவர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த 300 பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 பேர் வந்து பெண்களாக இருக்கிறார்கள். ஸோ இது மாதிரி வந்து பெண்களும் இதில் ஈடுபட்டு இந்த மாதிரி ஒரு விளையாட்டை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த போட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 டேபிள்ஸ் ப்ரொவைட் பண்ணி ஒரு சர்மா அப்படின்றவங்க வந்து இப்போ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காக. இந்த போட்டிக்காக நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் இங்கே வருவதாக இருந்தது. துரதிருஷ்டவசமாக இந்த புயல் காரணமாக அவரால் வர முடியாமல் போயிடுச்சு. இன்று இறுதிப் போட்டியில் இங்கே வந்து எனக்கு பங்கு பெறுவது அப்படின்றது எனக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. என்னை அழைப்பதற்காக மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.